அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இன்றைய காலகட்டத்தில் ஹிஜ்ரத் செய்வது எப்படி என்று ஒருவர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் பாதையில் மூன்று நாட்கள், பத்து நாட்கள், நாற்பது நாட்கள், நான்கு மாதங்கள் ஜமாத்தில் செல்ல வேண்டும். இது நாம் செய்யக்கூடிய ஹிஜ்ரத் என்று தப்லீக் ஜமாத்தினர் கூறி வருகிறார்கள். இது தவிர இன்னும் சிலர் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளியேற வேண்டுமானால் நாம் குடியிருக்கக்கூடிய ஊரிலிருந்து ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் தொடர்ந்து ஒரே ஊரில் இருந்தால் நமக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும், எனவே மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், அதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத் என்று கூறுகிறார்கள். எனவே இன்றைய சூழலில் ஹிஜ்ரத் என்பது சாத்தியமா? ஹிஜ்ரத் என்றால் என்ன என்று பல கருத்துக்களை உள்ளடக்கி இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, முதலில் ஹிஜ்ரத் என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் வசிக்கக்கூடிய ஊரில் அல்லாஹுடைய கட்டளையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் நம்மால் பின்பற்ற முடியவில்லை. அதற்கு தொடர்ந்து இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால், நாம் வசிக்கும் ஊரில் நம்மால் இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்ற நிலையில் அந்த ஊரிலிருந்து அல்லாஹுவின் கட்டளைப்படி நபிகளாருடைய வழிகாட்டுதல் படி வேறொரு ஊருக்கு வெளியேறி சென்று அங்கு இஸ்லாத்தை பின்பற்றி வாழுதல், இதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி நடைபெற்ற அந்த நாளில் இனி ஹிஜ்ரத் என்பது கிடையாது என்று தெளிவாக பதிவு செய்து விட்டார்கள் என்பதை முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டாவது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே நபிகளார் சொன்ன அந்த நாளுக்கு பிறகு இஸ்லாத்தில் ஹிஜ்ரத் என்பது இல்லை. நாம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பயணம் செய்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளலாமே தவிர ஹிஜ்ரத் செய்கிறோம், ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், ஹிஜ்ரத் செய்தல் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது நபிகளார் சொன்ன வாசகத்திற்கு எதிரான வாசகமாக, அதாவது அல்லாஹுடைய தூதருக்கு மாறு செய்யக்கூடிய வார்த்தையாக அது அமைந்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஜமாத்தில் செல்லலாம் என்று சொல்லுங்கள், தவறில்லை. இந்த ஊர் எனக்கு பிடிக்கவில்லை, வேறு ஊருக்கு செல்லுகிறேன் என்று சொல்லுங்கள், குற்றமில்லை. அதை விட்டுவிட்டு உங்களுடைய சொந்த விவகாரத்தை மார்க்கமாக மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.